அப்படி இப்படி.
அங்காளம்மா முடிய சூட வந்த
எவ்வளவு
அம்மா மல்லி மலை பறித்து அங்காளம்மா மாலை சூட வந்த அம்மம்மா மாலை சூட வந்த. ஓ சாமி. அம்மா செஞ்சி மலை பெருக்கர காத்தடிக்குதம்மா.
அவன் வாயில ஏதாவது எடுத்து கொடு.
நான் குடுக்கல.
இல்ல, பாட்டு நல்லா பாடுனா.
பாரு, அவரு பாரு பயங்கரமா கொடுப்பாரு.
நல்லா அப்ப இருந்து என்னை லவ் பண்ணு லவ் பண்ணு சொல்லிட்டே இருக்கிறான்.
கோபி.
ஏ, I love you. அஞ்சு மூஞ்சி எப்படி இருக்கு மட்டும் தெரியல. அப்பேற்பட்ட ஆறுமுக மன்னன் அவர்கள் இவர்கிட்ட இல்லாத குஞ்சா?
ஏய், கோழி குஞ்சா?
கோழி குஞ்சா பண்ணைய வச்சிருக்கிறாரு.
என் காதல் விடுறதுக்கு ஆள் இல்லையா?
காதுல விடுறதுக்கு அந்த அரியா பையன் தான் கரெக்ட். உன்னால தாண்டா அவன் காதுல விட முடியும். உன்னை தடுத்து விடு, காதுல சைஸா போவோம் பப்ஸ் மாதிரி. ஒண்ணுமே இல்லையா? மார்கழி மாசத்துல வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கியா?
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போய் பீச்சுட்டோம்?
ஒண்ணுமே இல்ல, நம்ம கொள்ளக்கார மாமா கிட்ட போய் அருமையா பீச்சுவாரு. ஆமா.
அப்படி இல்லைங்க.
ஆ, ஆ, ஆ.
எங்க கொள்ளக்காரரு
எது? சரி.
ஏங்க மத்தாளக்காரரே, என்ன அப்படி எருமை ஒத்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க சொல்லுங்க.
ஓய் ஓய் யாக்கண்ணே. அப்புறம் இப்படி எல்லாம் பேசுனா அப்புறம் யார் பேசுவாங்க?
பாரப்பா, பத்தினி வாயில வர்ற வார்த்தை பாத்தியா?
இல்ல இப்படி எல்லாம் பேசுனா யார் பேசுவாங்க?
நான் யாருக்கிட்ட தான் போய் பேசுறது?
பாரு,
மத்தாளக்காரங்கிட்ட போ, அவன் நல்லா வளர்த்தியே வச்சிருக்கிறான். முட்டிக்காலு கீழே ரெண்டு தொங்குது.
ஏய் நான் கோயிலுக்கு பூசை பண்றதா?
அங்க
அட சொல்லுங்க.
பாரு, அருமையா ஆள் பார்க்க டாப் டக்கரா இருக்கிற பாரு.
டாப் டக்கரா இருக்கிறாரு.
அப்படியா?
பாரு, வேட்டி சட்டெல்லாம் எல்லாம் பட்டு வேட்டி பட்டு வேட்டி பட்டு சட்டை தான்.
ஆ ஆ ஆ
ஆள் அருமையான ஆள். என் மச்சனம் தான். பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா சுத்திட்டு திரிஞ்சான்.
ஆ
சரி இப்படியாவது கூட்டு வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தேன்.
ஆ அப்படியா?
போய் பேசு, அவன்கிட்ட பார்த்து பேசு.
அவர் நல்லா அழகா இருப்பார். ஏன்?
நாய் கடிச்சா கூட 7 ஊசி தான் போடணும், அவங்க அடிச்சா 100 ஊசி போடணும்.
அவனை சண்டாளா இப்படியா சொல்லி கொடுப்பேன்.
போய் பேசுவாரு, சூப்பரா பேசுவான்.
அவர் நல்லா பேசுவாரா? நல்லா அழகா இருப்பாரா?
போய் பார்த்தாதான் தெரியும்.
அப்படியா?
இங்க இருந்துட்டே சொன்னா போய் பாரு.
போய் போட்டுமா? போயிட்டு வரேன்.
டேய், டேய்,
இரு இறக்குறேன், ஏ இரு இறக்குறேன், ஏ இறங்குது.
ஏய் இறங்குடா, இறங்குடா, அட முண்டை வாயின இறங்குடா.
வைக்கவா?
ஏய்.
చెప్పు, అనుభవశాలి చెప్పి చెప్పు. అక్క నువ్వు మనసు విడాద, ఏమి నువ్వు మనసు విడాద.
ஏடா கட்டி திணி ஆளுக்கார புண்டை வாயினே வாங்கி தின்னு வலிச்சு நக்கணும். அங்க போனவனே இங்க போனவனே.
வாங்கம்மா வாங்க, நம்ம வாகனத்துல பழைய இரும்பு சாமா ஈயமத்தாளத்தை பேரிச்சம்பழம் தரப்படுதுங்க. 10 கிராம் சிக்கமுடி 10 ரூபாய், 20 கிராம் சிக்கமுடி 20 ரூபாய். என்னடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற?
டேய் என்னடா என்னடா?
என்னடா என்ன?
டேய் இதோ ஒரு ஒத்தையடி பாதை.
ஏய் ஒத்தையடி ஒத்தையடி பாதை.
என்ன ஆட்டம்?
ஆமா,
நல்லா கேளுங்கடி அம்மா, என்ன ஆட்டம்?
உன்னாட்டம் இது.
நல்லா கேளுங்க மாமா, நீங்க கேளுங்க, நீங்க கோச்சுக்காதீங்க.
பல பேர் போன பாதை இப்பதான் ஒத்தையடி பாதைங்குது.
இதோ ஒரு ஒத்தையடி பாதை.
ஆமா,
என்னாட்டம் நல்லா கேளுடி அம்மா, என்னாட்டம் நல்லா, என்னாட்டம் நல்லா கேளு ஆயா, நீ கேளு. என்னாட்டம் பத்தினி பொம்பளைங்கெல்லாம்
உள்ள என்ன போறாங்கிற பூந்துக்குச்சா இல்ல நட்டுவாய்க்காலுக்கான பவுக்கு பவுக்குதா?
ஏண்டா ஏண்டா
உன்னை எல்லாம் இப்படி தூக்கிக்கிட்ட திரியிறிய.
என்னாட்ட பத்தினி பொம்பளைங்கெல்லாம் குனிஞ்ச தலை நிமிராம தான் நடந்து போவோம்.
குனிஞ்ச தலை நிமிராம போ, நேரா போ, பைபாஸ்ல போய் குனிஞ்ச தலை நிமிராம போ.
ஆமா,
அசோக் காரிக்காரன் சப்புன்னு அடிச்சு போவான். ஆமா, நிமிந்து போறவங்களை கூட நம்பிடலாம், இப்படி குமிஞ்சு போற பொம்பளைகளை நம்ப முடியாதாயா?
ஏண்டா?
இப்பயும் பெண்கள் தலை குனிகிறாங்க. எப்ப தெரியுமா? செல்போன் பார்க்கும்போது. இப்படி குனிஞ்ச தலை நிமிர்றதே இல்லை. இப்படியேதான் வாழ்க்கை போகுது.
சரி அண்ணா, உங்ககிட்ட கொடுத்தா வாங்க முடியாத உனக்கு பெருசா இருக்குது.
போய் ஏய் என்ன?
வாய் வாய் வாய்.
ஆமா இல்லையே, வாய் அதை விட பெருசாகுது.
அண்ணா அப்படி கிடையாது.
ஓய்
ஒரு அழகான பெண்களை பார்த்தா
எங்க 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 அழகான பெண்கள் எங்க? முத்தாலக்காரரே, அழகான பெண்கள் வந்தாங்களாமா?
ஓய் அதான் இருக்கிறாங்க பாருப்பா.
எங்கப்பா எங்க?
டேய், வீட்டுல எல்லாம் சோடி போன சொல்லாம உழுவேன்.
அதெல்லாம் ஏற்கனவே போன மாசம் முடிஞ்சிருச்சு.
டேய், என்னை பார்த்தா அழகா தெரியலையா?
ஓய்
ஓ
நீதானா? பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டு ரெண்டு கண்ணா.
டேய், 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 டேய்.
கண்ணா
ஊத்தி சூடான மத்த ஏன் தெங்கிட்டு போகுது?
என்ன தெய்வம் தெரிகிறதா?
டேய், பொண்ணு இல்லைங்க.
அப்படியா? ஒண்ணுமில்லைன்னு எனக்கு தெரியுமே.
அண்ணா அப்படி கிடையாது.
ஓய்
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
உனக்கு புழுக்கு இருக்காதாயா?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலடா.
பிடிக்கல.
ஆஹா.
பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி என் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு இந்த மாம முன்னாடி, அழகே அழகே உன்னை என் மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி என் கொட்டாங்கூச்சிடி. தப்பு தண்டா பண்ணவில்லை, பொய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. நாலு பேரு மத்தியில உம்ப வெப்ப நெத்தியில
டேய், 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 டேய். உங்க வீட்டுல எல்லாம் பிய்ய போயிட்டு தழுவேன்.
குங்குமமா குங்கம்.
அப்படியா?
நாலு பேரு மத்தியில குங்குமம் வெப்ப நெத்தியில நானு, அது நானு. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி அடிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, மறு நிமிஷம் பார்க்கல நான் கலங்கி தவிக்குது. அழகே அழகே உன்னை என் மனைவியாக்கவா, கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், உமா உமா கொடுக்கணும், உமா கொடுக்கணும்.
டேய், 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 டேய். என்னடா இப்படி பாட்டு பாடுற? அண்ணா நீ பாடின பாட்டு எனக்கு பிடிச்சிருச்சு.
ஓய் புடிச்சிக்கிச்சா?
பிடிச்சிருச்சுடா.
புடிச்சிக்கிச்சு.
ஆமா அண்ணா அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
சரி போய் இருந்தாலும் அல்ல பாங்க கூத்து முடிஞ்சிச்சு.
டேய், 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 டேய்.
மாமா மாமா லோனு கட்டணும் மாமா.
டேய், வாடா.
போய்
நாம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆமா, சீரான சிங்கார பொன்மேடை.
ஆமா பொன்மேடை.
இந்த ஊரினுடைய பெயர் என்ன?
ஊரினுடைய பெயர் என்ன பெயர் மாமா?
அத்தனூர் தாசன் புதூர்.
தாசன் புதூர்.
அத்தனூர் தாசன் புதூர் என்றால் நம்மை போல் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு.
ஆமா.
இங்கு ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், நமது அருமை சகோதர சகோதரிகள் அனைவருமே கடலலை போல் சூழ்ந்துள்ளனர்கள்.
தாய்மார்கள், மாணவ மாணவிகள், ஆமா எஸ்.
அண்ணா முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை என மூன்றையும் சேர்த்து மா மேதைகளாக அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றவர்களுக்கும் நம்மளுடைய ஸ்ரீ கலைமகள் சரஸ்வதி நாடக கலைக்குழுவின் சார்பாக நம்மளுடைய வாத்தியார் அவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மா. மே. தை. சார்பாக.
அண்ணா,
இளைஞர் பட்டாளங்களே, யாரும் அவசரப்பட வேண்டாம். அனைவருக்குமே இது இலவசம். வாருங்கள், வந்து அள்ளிக் கொள்ளுங்கள். இன்று ஒரு நாள் மார்கழி தினத்தை முன்னிட்டு மாபெரும் பயிற்சி நடைபெறுகிறது.
எதுக்குடா?
ஆ?
எதுக்குடா?
எல்லாத்துக்குமே தான்.
அண்ணா,
இல்ல, அவங்க ரெண்டு பேருமே நின்னுட்டு இருக்கிறாங்க. யாரு முதல்ல வேகமா போய் அதை தொடுறாங்களோ, என்ன தொடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட்.
எதை?
அப்படி ஓ, மூணு பேர் ஆயா தாங்குவியா? ஏட்டையா, கேக்குறேன்.
ஏ உக்காருங்க.
ஏய், நீங்களுமாடா? எல்லாம் பிஞ்சிலே பழுத்துருச்சு. பிஞ்சில பழுத்தா பரவாயில்ல. இது என் லவ்வர் தான். I love you. Propose பண்ற திரும்பி பார்க்காம போறேன். இதைத்தான் எங்க அம்மா சொன்னா, தெருவுல போய் நாலு எழுத்து படிச்சேன்னா தாண்டா போற நாய் கூட திரும்பி பார்க்க முடியும். படிக்காத பரதேசி போற நாய் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது. ஏய், ஏன் பாவாடை கிவாடை இருந்தா கட்டுறது? ஏய், இது என்ன சீரியல் பல்பு கோயில்ல கட்டுவாங்க, நீ இங்க கட்டி தொங்க விட்டுற? ஏய், இந்த புள்ள. ஐயா, சீரியல் பல்பு எரியல ஐயா.
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் எதற்காக இந்த அரங்கேற்ற மேடை தெரியுமா?
என்ன? இருந்தாலும் இன்னும் அருமை தாயாகப்பட்ட
அண்ணா, ஆறுமுகம் ஐயாவுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பாப்பாயி அம்மா, பாப்பாய் அம்மா அவர்கள்.
ஆ,
ஒரு நிமிஷம். அது சாதாரணமா வந்து நிக்கல.
ஆ,
அது இன்னைக்கு தெய்வலோகம் போகுது.
ஆமா ஆமா யா. ஆமா ஆமா.
தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது, கண்டிப்பா தெரியுது.
இதுதான் கூட்டிட்டே போகுது தெய்வலோகம்.
ஆமா.
அதனாலதான் வந்து உட்காந்துருக்கு.
ஆ. நீ செல்லாயி சொல்ற முண்டா.
ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பாப்பாயி அம்மா அவர்கள் வாழ்ந்தது போதும் என்று வையலோகம் போய் சேர்ந்தார்.
பாப்பாயி அம்மா அவர்கள் போய் சேர்ந்தார்.
உழைத்தது போதும் என்று பொன்னுலோகம் போய் சேர்ந்தார்.
போய் சேர்ந்தார்.
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் அவருடைய குடும்பத்தினர்கள் அனைவருமே ஒன்றாக இணைந்து இன்று ஓரிரு நாள் நமக்கு சதுர் நாட்டியம்.
ஆ. இருந்தாலும் ஆமா. ஆ, ஆ.
அண்ணா, அவருடைய குடும்பத்தினர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ. ஏப்படியா சாமி, சவுனு. சவுனு. ஏய், கொஞ்சம் ஓரமா உட்கார.
ஆமாடி அம்மா, ஏலேலோ.
ஏ தம்பி, ஏ தம்பி, முடிஞ்சிடலாம்டா.
ஏலேலோ.
அடியே காத்தடுத்த அடியே கப்பல் வந்து
யாரதான் ஐயா?
காமாளியம்மா பலசேரும். ஐயா காத்தடுத்த
ஆமாம்மா.
பாப்பாய் அம்மா அவர்களுக்காக அவர்களுடைய குடும்பத்தில் அனைவருமே ஒன்றாக இணைந்து நமக்கு ஓரிரு நாள் சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா.
அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே ஆண் போன பக்கம் அரசு கட்டி ஆண்டு பெண் போன பக்கம் பெற்று பிறகு எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் சன்னதி தங்க கோபுரம் எப்படி வருடா வருடம் ஓங்கி வளர்கிறதோ, அது மட்டுமல்லாமல் கூத்தாண்டவர் தங்க கோபுரம் எப்படி வருடா வருடம் ஓங்கி வளர்கிறதோ, அது போல அவர் குடும்பம் விளங்க வேண்டும்.
இருந்தாலும் ஆமா.
ராமோ ஜெயம்.
ராமோஜி.
அண்ணா, அப்படியாக இருந்தாலும் இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
ஆமாமா. இருந்தாலும் அருமையான நாடகம் கலத குதி கல்யாணம்.
என்ன நாடகம்? இதுல நீ என்ன வேஷம், நான் என்ன வேஷம்?
நான் கலத, நீ வள்ளி.
அப்படியா?
கனகவள்ளி கல்யாணம்.
அப்படி அந்த நாடகமா?
ஆமா. ஆமா.
அந்த நாடகமா?
அது இல்லையா?
அப்படியே சொன்னாரு ஸ்ரீதரவாத்தியாரு.
ஆடாடா, அது இல்ல, அது இல்ல மாமா, மறைச்சுக்கோ மறைச்சுக்கோ. அதுதான் இந்தா இங்கே வா, ஏன் போற நண்டு போட்டுக்கிச்சா? அதுதான் நாகினி.
என்னடா
பாம்பு நாடகம் நாகினி.
அது சீரியல் ஓடுறதுடா.
ஆமா.
அந்த நாடகம் கிடையாது.
அது இல்ல, இன்னைக்குதான் படையப்பா.
ஆஹா. படையப்பாவா?
ஆமா, படையப்பா ரிட்டர்ன்.
ஏய், ஏன்டா இப்படி ஆணவத்துல அலையுற?
ஓய், கூத்து பேர் மறிச்சு போச்சுடா.
அப்படி கிடையாது அண்ணா, மகாபாரதத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பாண்டவர் வைகுந்தம்.
ஆ ஆ ஆமா, பாண்டவர் வைகுந்தம். ஆ ஆ ஆமா, பேர் என்ன, உன்னோட விரத்தாந்திரம் என்ன, உன்னை யாரு கொண்டு ஒரு நிமிஷம் சொல்லு.
ஆமா என சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் வந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய வரத்தாந்திரம் என்ன, நான் யார் வீட்டு பாப்பா? ஏய் சொல்லட்டுமா?
சொல்லாயா?
அடியே நான் அக்னியில் தானுதித்த அடியே பாஞ்சாலி மாது ஏதோ. அடியே பாஞ்சால கூலத்தில் வந்த பக்குணனுக்கு தேவி. அடியே பாஞ்சாலி மாது ஏதோ. அடியே துருபத நின்ற செல்வி துரிதமாக வாழ்ந்த. அடியே துருபத நின்ற செல்வி துரிதமாக வாழ்ந்த. அடியே திரௌபதி மாது இதோ. அடியானே. அடியே வாழ பருவமுள்ள சோழ குயில போல பாஞ்சாலி என்னும் மாது. அண்ணா, என்னுடைய பெயரை வதனித்தேனே, உனக்கு புரிந்ததா கிடையாதா?
ஆமாமா, முன்னாடி மக்கள் சத்தம், பின்னாடி மத்தாளக்காரர் பெரிய சத்தம், ரெண்டு இதுலயுமே எனக்கு கேட்கல.
அப்படியா?
அதுவும் இல்லாம இந்த நாய் வேற கத்திக்கிட்டே இருக்குது.
எந்த நாய்?
தான் கத்துற நாய்.
அண்ணா,
ஒண்ணுமே புரியல. வசனமா சொன்னா தெளிவா சொல்றேன்.
அப்படியாக இருந்தாலும் பாஞ்சால குலத்தில் உதித்திட்ட
இருந்தாலும் பாஞ்சால குலத்திலே உதித்திட்ட பர்குணனுக்கு தேவி.
பற்குணனுக்கு தேவி. ஆமா, துருபதன் ஈன்ற செல்வி துரிதமாக வாழ்ந்த அந்த ரங்க மாதர் மெச்ச சுந்தர வதன ரூபி.
ஆஹா, சரி. ஆஹா,
ஆயிரம் மின்னலை ஜோதி மின்னலை போல, வாழ பருவமுள்ள சோழ குயில போல, அண்ணன் நடை நடந்து என் பின்ன சடை கொள்ளுங்க.
போல வேற சொல்லுவியா? அப்படியே தான் போவியா? விடிய விடிய.
என்னுடைய பெயரோ பத்தினி பாஞ்சாலி ரகுபதா என சொல்லலாம்.
ஓ அப்படியா?
அண்ணா.
குமாரா பத்தினி ஹே?
என்னடா வளர்ற?
பத்தினியா?
ஆமாடா.
சரி சரி.
டேய், என்ன அப்படி?
பத்தினியாவாங்க.
தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சுக்கிட்டாயா?
அண்ணா.
நீ சொல்லிட்டீல்ல, நீ தான் பத்தினி.
ஆமாடா.
நான் ஏத்துக்கிறேன்.
என்ன ஆட்டம் பத்தினி எங்கேயும் பாத்திருக்க முடியாது.
சத்தியமா பார்த்ததில்ல ஐயா.
ஆஹா, பாத்திருக்கவே முடியாது.
ஒன்னாட்டம் பத்தி நான் பார்த்ததில்ல. சரி அம்மா.
அண்ணா, மதுரையில கண்ணகிக்கு பத்தினின்னு ஒரு சிலை வச்சாங்கன்னா இந்த ஊர்ல எனக்கு பத்தினின்னு ஒரு சிலை வைக்கணும்.
உங்க இந்த ஊர்ல எந்த ஊர்ல மாமா கல் வைக்கிறீங்க?
இல்ல வச்சல கல்லா கல்லு ஒண்ணு வச்சுதான் போதும் பாவம்.
ஆயிரம் எங்க செலவு வச்சீங்க?
அங்க மேல.
மேலையா? மேற்காடு தான் நம்ம ஐயா. நீ போய் சாவு, நான் கல் வச்சிடறேன்.
டேய்,
அடுத்த கூத்து ரெடி. இதே ஓரத்துல தான் வைக்கணுமா?
என்னடா பத்தினி என்ன பார்த்து எல்லாம் பொம்பளை கையெடுத்து கும்பிடுண்டா, அந்த மாதிரி நானுடா.
கையில ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து எடுத்து வந்து கும்பிடுங்க ஐயா.
என்னத்தடா?
கும்பிட சொல்றா பூப்பு போட்டு கும்பிட சொல்றான்.
நல்லா சொல்லு, நல்லா சொல்லு. அண்ணா, அப்படியாக இருந்தாலும் பத்தினி பாஞ்சாலி ரகுபதாவாக நான் இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
சரி, இருந்தாலும் எப்படி பிறந்தீங்க?
என்னுடைய பெயர் என்ன?
பேர் சொல்லிட்டாயா பாஞ்சாலி.
பேரு சொல்லிட்டேன். நான் எப்படி பிறந்தேன்?
உங்க அப்பா அம்மா யாரு?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
என்ன ரகசியம்?
நான் உன்னை போல ஒரு அப்பாயாளுக்கு பிறந்தனா?
பின்ன கண்ட நாய்க்கு நரிக்கும் பிறந்தியா?
டேய் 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 டேய்,
பின்ன ஒரு அப்பாயாளுக்கு பிறந்தியா?
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? ஆளை வச்சு அழியிற.
இல்லம்மா, நாங்கெல்லாம் தாயின் அங்கத்துல 10 மாசம் இருந்து வந்தோம். நீங்க எப்படி பிறந்தீங்க?
எப்படி பிறந்தேன்?
ஆமா, அந்த கருமாந்திரத்தை ஆறு பாக்குறது.
நான் பிறந்த இடத்த பாக்குறியா? பிறந்த ரகசியத்தை கேட்கிறாயா?
அந்த ரகசியத்தை சொல்லு, இடத்த பார்க்க முடியாது.
சொல்லட்டுமா?
சொல்லு.
பாஞ்சாலே.